நேற்றுக்கு ஒரு முக்கியமான சம்பவம் மிடில் ஈஸ்டில் லெபனானில் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி தான் இன்டர்நெட் முழுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் யாருக்கும் யாருக்கும் சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்மந்தப்பட்டது தான். இதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. நம்மள நிறைய பேருக்கு தெரியும், ஹெஸ்புல்லாவோட தலைவரான நஸ்ரல்லாவை இஸ்ரேல் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கின் மூலமாக கொல்றாங்க அப்படின்னு. இந்த ஒரு அசாசினேஷன் அட்டம்ப்டுக்கு அப்புறமா நஸ்ரல்லாவுக்கு சக்சஸராக இருந்த இன்னொரு நபரையும் அதே வருஷம் அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மீண்டும் ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கின் மூலமாக கொல்றாங்க. இப்போ ஹெஸ்புல்லாவோட தலைமையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அடுத்தடுத்த இராணுவ அதிகாரிகள் எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக ஏர் ஸ்ட்ரைக்ஸில் கொன்று குவிக்கிறாங்க இஸ்ரேல். இந்த சார்ட்டை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும், ஹெஸ்புல்லாவோட கமாண்டை டோட்டலாக காலி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இஸ்ரேலோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எதிரான தாக்குதலை பண்ணிட்டீங்க அப்படின்னா உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி வந்து உங்களை கொல்லுவோம் அப்படின்றது தான். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க இந்த அட்டாக்ஸ், பேஜர் அட்டாக்ஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு நஸ்ரல்லாவோட ஃபியூனரலை நடத்தியிருக்காங்க. இப்போ இந்த ஃபியூனரலை அவங்க நடத்துறதுல சில முக்கியமான விஷயங்களை உலகத்துக்கு காட்ட விரும்புகிறாங்க. அதில் முதல் விஷயம், நஸ்ரல்லாவை எந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது ஹெஸ்புல்லாவுக்கும் நஸ்ரல்லாவுக்கும் அங்கே லெபனானில் எவ்வளோ தூரம் சப்போர்ட் இருக்குது அப்படின்றத உலகத்துக்கு காட்டணும் அப்படின்றாங்க. ரெண்டாவது, இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுக்கு எத்தனை பேர், அதாவது எத்தனை லீடர்ஷிப்பில் உள்ள ஆளுங்களை கொன்னாலும் சரி எங்களோட மக்கள் நாங்கள் ஒன்றா தான் போராடுவோம் அப்படின்றத நம்பர்ஸின் மூலமாக, எண்ணிக்கையின் மூலமாக அவங்க காட்டணும் அப்படின்றத நினச்சாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே அவங்க ரொம்ப நல்லா பண்ணாங்க. நஸ்ரல்லாவோட ஃபியூனரலை அட்டன் பண்ணுறதுக்கு ஈரானில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தளபதிகளும் வந்திருந்தாங்க. உலகம் முழுக்க நஸ்ரல்லாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக ஹெஸ்புல்லாவோட தலைவராக இருக்கக்கூடியவர் மட்டும் வரல செக்யூரிட்டி ரீசன்ஸ்காண்டி. ஆனால் அவருமே ஒரு ஸ்பீச் ஒன்று ரெடி பண்ணி டெலிவிஷனில் போட்டு காமிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு ஃபியூனரல் அப்படின்றது பெரூட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டேடியமில் நடத்தியிருக்காங்க. I think லெபனானோட ஹிஸ்ட்ரியிலேயே இவ்வளோ பெரிய ஃபியூனரலை வந்து யாருமே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சில Articles என்னால் படிக்க முடிஞ்சுச்சு, எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. பட் ஃபியூனரல் கேதரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் அலை கடல் என திறந்திருந்தாங்க அவங்களோட லீடருக்கு சப்போர்ட்டை தெரிவிக்கிறதுக்கு. இப்போ இதை ஹெஸ்புல்லா ஒரு சைடு உலகத்துக்கே காமிச்சிட்டாங்க, பாருங்க எங்களோட எத்தனை லீடர்ஸை நீங்கள் கொன்னாலும் நாங்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றத. பட் இதுக்கு இஸ்ரேல் வந்து ஒரு பதிலடி ஒன்று கொடுத்தாங்க, அதை யாருமே எதிர்பார்க்கல. இஸ்ரேலி விமானப்படையோட F thirty five F fifteen போர் விமானங்கள் ஃபியூனரல் நடந்துகிட்டு இருந்த இடத்துக்கு மேலே ஒரு லோ ஃப்ளையிங் ஒன்று பண்ணுது. இந்த லோ ஃப்ளையிங்கை யாருமே எதிர்பார்க்கல. இந்த லோ ஃப்ளையிங் மூலமாக இஸ்ரேல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எதிரிகள்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அந்த எதிரிகளோட லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முக்காவாசி பேர் இந்த ஃபியூனரலில் தான் இருக்கீங்க. ஸோ இங்கே வச்ச இந்த ஃபியூனரலில் உங்கள் எல்லாத்தையும் எங்களால் கொல்ல முடியும் அப்படின்றது தான் அந்த ஃபைட்டர் ஜெட்ஸை லோ ஃப்ளையிங் மூலமாக பறக்க விட்டு அவங்க சொல்ல வரக்கூடிய கருத்து.
இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அதிகாரிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்மேட்ச்டு டெக் சுப்பீரியாரிட்டி அப்படின்றது இன்னைக்கு மிடில் ஈஸ்டில் இஸ்ரேல் கிட்ட தான் இருக்குது. இந்த டெக் சுப்பீரியாரிட்டியின் காரணமாக எங்களோட எதிரிகள் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் அவங்கள போய் எங்களால் கொல்ல முடியும், எங்கள் கிட்ட இருந்து அவங்களால தப்பிக்கவே முடியாது. அதுக்கு இதுதான் சாம்பிள் அப்படின்னு சொல்லி அந்த ஃபியூனரலுக்கு மேலே ஏர்கிராஃப்ட்ஸை பறக்க வச்சுருக்காங்க. ஸோ மிடில் ஈஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் வேறு யாருக்கிட்டையுமே கிடையாது. ஏன்னா இந்த ஃபியூனரலில் ரெண்டு தரப்பும் பண்ண ஒரு விஷயத்தை வச்சு நம்ம எடுத்துக்கக்கூடிய டேக்கவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மக்களோட சப்போர்ட்டு, அதாவது ஏகப்பட்ட மக்கள் ஒன்றா திரண்டு ஒரே ஐடியாலஜியில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அன்மேட்ச்டு டெக் சுப்பீரியாரிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன் மாதிரியான கண்ட்ரீஸ் எல்லாருமே தலைமுறை தலைமுறையாக டெக்கில் சுப்பீரியராக இருந்தவங்க. ஸோ இன்னைக்கு தேதிக்கு இஸ்ரேல் அடிக்கணும் அப்படின்னா அங்கே மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மித்த கண்ட்ரீஸுக்கு டெக்னாலஜி தேவைப்படுது. ஆனால் மிடில் ஈஸ்டில் இருக்கிற இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரி நாடுகளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய மித்த கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று டெக் சுப்பீரியாரிட்டி சுத்தமாக இல்லை, இல்லை அப்படின்னா டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்காங்க. உதாரணத்துக்கு ரஷ்யா மாதிரியான கண்ட்ரிஸோ இல்லை சீனாவையோ நம்ம சொல்லலாம். நான் ஏன் ரஷ்யாவை சொல்கிறேன் அப்படின்னா, ரஷ்யா ஈரானுக்கு எஸ் த்ரீ ஹண்ட்ரட்ஸை ஒரு டைமில், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ஸை ஒரு டைமில் கொடுக்க மறுத்தாங்க. ஏன்னா யூஎஸ் அந்த டைமில் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்த காரணத்தினால சில டெக்னாலஜிஸ்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மறுத்தாங்க. என்னைக்கு யூஎஸோட ரிலேஷன்ஷிப்பு ஒட்டுமொத்தமாக போச்சோ அதுக்கப்புறம் தான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பற்றியோ அண்ட் இப்போ சமீபத்தில் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ஸையோ ஈரானுக்கு ரஷ்யா கொடுக்குறாங்க. ஸோ ரஷ்யாவாக இருக்கட்டும் சீனாவாக இருக்கட்டும் என்னைக்குனாலும் அவங்களோட தேவைக்கு ஈரானையோ இல்லை மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸோ ஆதரவோ இல்லை எதிர்ப்போ அவங்களால தெரிவிக்க முடியும். ட்ரூலி மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் டெக்கில் வந்து ரொம்ப லோவாக இருக்காங்க. அவங்கெல்லாம் கரெக்டாக டெக் சுப்பீரியராக வந்தால் மட்டும்தான் இஸ்ரேல் மாதிரியான ஒரு கண்ட்ரி கூட இன்னைக்கு தேதிக்கு வார்ஃபேரில் ஈடுபட்டு ஜெயிக்க முடியும். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான டேக்கவே. அண்ட் நான் சொல்லக்கூடியது வந்து ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கலாம், பட் இதுதான் உண்மை. இதுக்கு தான் நம்ம சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை நம்பணும் அப்படின்றது. அஃப்கோர்ஸ் நான் வந்து ரிலீஜியஸாக நம்புகிறவங்கள வந்து தப்பாக சொல்லலை. நம்மளோட விஞ்ஞானிகள்ல நிறைய பேர் வந்து ஹிந்துஸாக இருக்கட்டும் முஸ்லீம்ஸாக இருக்கட்டும் அவங்களோட மதத்தை வந்து தீவிரமாக ஃபாலோ பண்ணிவிட்டு நிறைய சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட் அது கிடையாது. நம்ம ரிலீஜியஸாக இருக்கிறது வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறது பாயிண்ட் கிடையாது. பட் எப்போ இருக்கணும் எப்போ இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம அதை ஒரு கோடு போட்டு வாழ்ந்தோம்னா மட்டும்தான் நம்ம சுப்பீரியராக இருக்க முடியுன்றதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் மிடில் ஈஸ்டில். ஸோ இன்னமும் கொடூரமான கருத்துக்கள்லாம் ஆன்லைனில் பகிரப்படுது, ஒவ்வொரு குரூப்புக்கு அகேன்ஸ்டாகவும், இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாகவும் சரி, அதே சமயம் ஹெஸ்புல்லாவுக்கு அகேன்ஸ்டாகவும் சரி. அதெல்லாம் நான் பேச விரும்பலை, நான் பேசி கமெண்ட் செக்ஷனில் ஒரு பிரச்சனையை கிளப்ப விரும்பலை. பட் இந்த வீடியோவிலேருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய டேக்கவே இதுதான். இன்னைக்கு தேதிக்கு பேட்டில் ஃபீல்டில் இது ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னா யார்கிட்ட அதிக ஆட்கள் இருக்காங்க அப்படின்றது தான் முக்கியம். ஸ்ட்ராட்டஜி யார்கிட்ட அதிக ஆட்கள் இருக்காங்க அப்படின்றது. பட் இன்னைக்கு தேதிக்கு யார்கிட்ட சுப்பீரியரான டெக் இருக்குது அப்படின்றது தான் முக்கியம். இன்னும் நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட சேனலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருப்போம். யூகேல ஆட்டிசம் இருக்கக்கூடிய நபர்களை அந்த நாட்டோட இராணுவத்தில் சேர்த்துக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு ரூலை கொண்டு வந்திருப்பாங்க. அதை பற்றி நம்ம பேசியிருப்போம். அதில் நிறைய பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னா, இராணுவத்தில் ஆட்களை சேர்க்கறதுக்கு இவ்வளோ குவாலிட்டியான அன்குவால் அன்குவாலிஃபைடு சோல்ஜர்ஸை வந்து யூகே உள்ளே இண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்தளவுக்கு மோசமாக அவங்களோட ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் இருக்குது அப்படின்ற ஆங்கிளில் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு இராணுவ வீரர் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்திய இராணுவ வீரர் என்ன சொன்னார் அப்படின்னா, இதை நீங்கள் எப்படி பார்க்கக்கூடாது, யூகேல இருக்கக்கூடிய டெக் சுப்பீரியாரிட்டி, அவங்கள யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ், கேஜெட்ஸ், இது எல்லாமே ஒரு ஆட்டிசம் இருக்கிறவங்களை கூட வந்து சப்போர்ட் பண்ணுது. சப்போர்ட் பண்ணி நீங்கள் என்ன டிசார்டர் வேணாலும் உங்களுக்கு இருந்துட்டு போகலாம், ஃபிசிக்கலாக உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கணும் இல்லைன்றதெல்லாம் தேவையில்லை. பட் அவங்களோட டெக் சுப்பீரியாரிட்டி அப்படின்றது நாளைக்கு ஃப்யூச்சரில் ஒரு கை ஒரு கால் இல்லாத ஒரு நபரை கூட ஒரு பீக் ஃபைட்டிங் ஃபோர்ஸாக மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஸோ ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி டெக் பாதி ஹியூமன் பாதி அப்படின்ற ஒரு நிலைமைக்கு மாடர்ன் பேட்டில் ஃபீல்டு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடிலாம் சோல்ஜர்ஸ் ஆகுறாங்க அப்படின்னா மோஸ்ட்லி எயிட்டி பர்சன்டேஜ் குண்டடிப்பட்டு தான் சாவாங்க. ஆனால் இன்னைக்கு ரஷ்யா யுக்ரைன் போரில் நிறைய சோல்ஜர் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, குண்டடிப்பட்டு சாகிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, நீங்கள் சாகணும்னா ஆர்ட்டிலரி விழுந்து தான் சாவீங்க, இல்லை லைட் பாம்ஸ் இல்லை சூசைட் ட்ரோன்ஸின் மூலமாக தான் சாவீங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த மாடர்ன் பேட்டில் ஃபீல்டு அப்படின்றது நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை உணர்த்தி இருக்கு. அன்மேட்ச் டெக் சுப்பீரியாரிட்டி யாருக்கிட்ட இருக்கோ அவங்களால தான் ஜெயிக்க முடியும். அவன் தப்பு ரைட்டு அப்படின்றத பற்றி நான் பேச விரும்பலை. நீங்கள் நியாயத்துக்காண்டி போராடுறீங்களோ இல்லை அநியாயத்துக்காண்டி போராடுறீங்களோ, if you have tech superiority உங்களால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.